வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம அம்பிகா கையை திரு வந்து பிடிச்சிட்டு, எங்கள் அம்மாவுக்கு மதிப்பில்லாத இந்த இடத்துல நான் வந்து நிற்க போகிறதில்லை, எனக்கு இந்த சம்மதமே வேண்டாம், எங்கள் அம்மா தான் எனக்கு முக்கியம், என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தது எங்கள் அம்மா அப்படின்னு வந்து அவங்க அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு வாமா போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு போக நேரம் நம்ம காஞ்சனாவுக்கு வந்து செருப்பை தூக்கி அடிச்சது கணங்க ஆகி போகுது. அதோட பார்த்தோன்னா நம்ம காஞ்சனாவோட அப்பாவும் என்னாலேயும் இங்கே நிற்க முடியாது, என் மருமகளுக்கு வந்து அவங்க பையனுக்கு என் மருமகள் பேரனுக்கு வந்து கல்யாணம், இப்போ சொந்த அம்மாவையே நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், நீ எல்லாம் ஒரு மனுஷியா, நீ வந்து என் பொண்ணுன்னு சொல்லதுக்கே எனக்கு கேவலமாக இருக்குது காஞ்சனா அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. அதை பார்த்துட்டு இருக்க காஞ்சனா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இப்போ இந்த நிகழ்ச்சி நடக்கணும்னா ஒரே வழி நீ அம்பிகா கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம காஞ்சனா கண்ணீர் மல்க நம்ம அம்பிகாட்ட போய் என்னை மன்னிச்சிருங்க, கண்டிப்பாக என் பொண்ணோட இந்த நலனுக்கு எனக்கு வந்து முக்கியம், நான் செய்த செயலுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், நீங்கள் வந்து இந்த உப்பு கூடையை உங்கள் கையால் மாற்றிட்டாங்க அண்ணி அப்படின்னு வந்து நம்ம அம்பிகாட்ட வந்து கேட்குறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம திருவுக்கு சந்தோஷம் வருது, நம்ம அத்தை மனம் மாறிட்டாங்களா அப்படின்னு வியந்து போகிறாங்க. அம்மா போகலாம், உப்பு கூடையை மாற்றலாம் அப்படின்னு வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம மகா வந்து காஞ்சனாவுக்கு கண்ணில் படுறாங்க. கோபம் தலைக்கேறின காஞ்சனா உப்பு கூடையை கீழே அப்படியே போட்டுறாங்க. என்ன இது வந்து ஒரு கெட்ட சகுனமாச்சே அப்படின்னு வந்து எல்லாருமே அரண்டு போயிடறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் திருவுக்கு நம்ம அத்தை திருந்தலை அப்படின்னு வந்து உண்மை தெரிஞ்சு அப்படியே கோபத்தில் தலைக்கேறாங்க. இந்த பாருங்க, எங்கள் அம்மா சம்மதம் தான் எனக்கு முக்கியம், எங்கள் அம்மாவை வந்து பகைச்சிக்கிட்டு நான் உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவேன்னா அது தவறான விஷயம், எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம், எங்கள் அம்மாவை நான் எவ்வளோ வந்து என்னை சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, அவங்க அழுகையில் எனக்கு இந்த சம்மதம் தேவையில்லை, வாமா உனக்கு மதிப்பில்லாத இடத்துல இங்கே நம்ம நிற்கண்டா அப்படின்னு வந்து கையை பிடிச்சி திரு வந்து கூட்டிகிட்டு அம்பிகாவை போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோன்னா எல்லாருமே வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம காஞ்சனாவை. என்ன ஒன்னால தான் உன் பொண்ணோட வாழ்க்கை இனி கேள்விக்குறியாக நிற்க போகுது, எனக்கு திருவில்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீ வந்து அடிச்சுக்கிட்டாங்க தலைப்பாடாட்டு. அந்த நேரத்தில் தான் நம்ம முரட்டு கௌரவம் எல்லாத்தையும் வந்து மூட்டை கட்டி வச்சுட்டு இப்போ வேற ஒரே வழி அம்பிகா கிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு வந்து அவங்க அப்பா அனுப்பி விடுறாங்க. நம்ம காஞ்சனாவும் ஓடி வராங்க. கண்கலங்க வந்து நம்ம அம்பிகாவிட்ட கையெடுத்து கும்பிட்டு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து அந்த சொல்ல நேரம் நம்ம காஞ்சனாவே இப்படி வந்து இறங்கி வந்திருக்கா, எனக்கு என்ன கோபம் இருக்குது, என் பையன் லவ் பண்ணுறான் திவ்யாவை அப்படின்னு வந்து அம்பிகா வந்து ஒன்றும் இல்லை காஞ்சனா, நான் வாரேன், உப்பு கூட மாற்ற ஃபங்க்ஷன் உங்கள் அண்ணி உங்கள் கையால் தான் நடக்கணும் அப்படின்னு வந்து நம்ம அம்பிகாவுக்கு கையை பிடிக்க நேரம் சரி நான் வாரேன், நீங்கள் கவலைப்படாதுங்க அப்படின்னு வந்து திருவை கூட்டிக்கிட்டு சந்தோஷமாக உப்பு கூட மாற்றக்கூடிய நிகழ்ச்சி வரக்குது. இப்போ தான் எனக்கு நிம்மதி, எங்கள் அம்மா கையால் வந்து உப்பு கூட கைமாறுது, இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து நினைக்கிறாங்க. நம்ம திவ்யாவுக்கும் அம்மா திருந்திட்டாங்க, அது போதும் அப்படின்னு வந்து நினைக்க நேரம் தான் ஒரு பெரிய இடி நம்ம காஞ்சனாக்கு தலையில் வந்து இருந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுதாங்க நம்ம ஒரு தோடு ஒத்தது, ஒரு காதில் உள்ள தோடை காணலை அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி வந்து தேட ஆரம்பிச்சுறாங்க. என்கிட்ட இருந்தது அம்மாவோடது ரெண்டு பொருள், ஒன்று வளையல், ஒன்று கம்மல். வளையல் வந்து அந்த திருடன் திருடிட்டு போயிட்டான், இப்போ இருக்குது கம்மல். இப்போ இந்த கம்மல் காணலைன்னா வந்து ஒரு தோடை வச்சு ஒன்றும் முடியாது, நான் அதை தான் காதில் போட்டிருப்பேன், அப்போ அது எங்கே போச்சு, நல்லூர் அம்மா எனக்கு கிடச்சிடணும் அப்படின்னு வந்து சாமியை வேண்டிக்கிட்டு நிற்கிறாங்க. கண்கலங்க நம்ம லட்சுமி. அவங்க வந்து கரெக்டாக வந்து காஞ்சனா கண்ணில் உப்பு கூட மாற்ற நிகழ்ச்சியில் இந்த பார்த்த உடனே காஞ்சனாவுக்கு தலைக்கேறி உப்பு கூடையை அப்படியே கீழே தவறி விட்டுறாங்க. உடனே வந்து எல்லாருமே இது என்ன காஞ்சனா, ஏன் இப்படி பண்ணிட்டா, இது ஏதோ ஒரு தடுமாற்றமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நினைக்கிறாங்க. நம்ம காஞ்சனாவுக்கு இந்த மகாவை பார்த்ததுனால தான் எனக்கு இப்படி ஆவிச்சு, எங்கேயோ வந்த குறி சொல்ல பொம்பளை இவளால் என் வீட்டில் பிரச்சனை, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு உலவரம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து கெட்ட கனவுல வேற திருக்கூட வந்து இந்த மகா வந்து அப்படியே வந்து ஜோடி சேர்ந்து ரொமான்ஸாக இருந்தது மாதிரி கண்டேன். இதெல்லாம் என் கண்ணெதிரியே நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால் இவ என் கண்ணில் படக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ திருக்கண்ணில் இவ பற்றுவா போல் இருக்குது, அது என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடி துடிச்சு போகிறாங்கங்க. நம்ம எப்படியாவது வந்து இந்த மகாவை பார்க்க நேரம் எல்லாம் நம்மளுக்கு ஏன் இப்படி தலைக்கேறிது, இப்போ தான் இந்த உப்பு கூடையை வர நான் கீழே தட்டி விட்டுட்டேன் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம காஞ்சனா. அந்த நேரம் எல்லாரும் பதறி போய் வாடுறாங்க, என்ன ஒரு உப்பு கூடையை வர மாற்ற தெரியலை, உன் பொண்ணோட வாழ்க்கையாவது ஒழுங்காக பிடிச்சி வந்து மாற்ற வேண்டியதானே, இப்போ அதை வேற கீழே போட்டுட்டியே காஞ்சனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கெட்ட சகுனமாச்ச, திருவுக்கும் ஸ்ரீக்கும் இனி எப்படி வாழ்க்கை இருக்க போதோ அப்படின்னு வந்து ஃபீல் பண்ண நேரம் இதுக்கெல்லாம் காரணம் இந்த மகா தானே அப்படின்னு வந்து ஓடி போகிறாங்க காஞ்சனா. நம்ம மகாவின் கன்னத்தை பிடிச்சி 5-6 அறை கொடுக்குறாங்க. எல்லாம் உன்னால தாண்டி நடந்து, நீ தான் இதை கெட்டு குட்டி சோறாக்குறதுக்கு நீ தாண்டி காரணம், இப்போ நீ மட்டும் என் கண்ணில் படாட்டா இந்த உப்பு கூட நல்லபடியாக கை மாறி இருக்கும், ஆனால் அதெல்லாம் தடஸ்தம் பண்ணது நீ தான், உன்னை விட போகிறது இல்லடி அப்படின்னு வந்து கோபத்தின் உச்சியில் போய் கொந்தளிச்சு நிற்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இதை வந்து திரு பார்க்குறாங்க, யாரை அத்தை அடிக்காங்க அப்படின்னு பார்த்தா என் மனைவி, இவளை தெரியுமா இவங்களுக்கு அப்படின்னு தான் சொல்ல நேரம் ஏ மகா, என் கண்ணில் படக்கூடாது அப்படின்னு வந்து நான் உன்னை ஓரங்கட்டி வச்சேனே, அதுக்கு பிறகு எதுக்குடி நீ இந்த கோயிலை சுற்றி சுற்றி வந்த? உன்னால தான் இப்போ என் பொண்ணுக்கு கல்யாணம் நீ நடக்காமல் போக போகுது, உப்பு கூட வர கைத்தவறி கீழே விழ நீ தானடி காரணம் அப்படின்னு வந்து நம்ம மகாவை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. மகானா அப்போ என் வீட்டுக்கு எங்கள் அம்மாவை கவனிக்க வந்தது இவாதானா, என்னோட மனைவி லட்சுமியா அப்படின்னு வந்து அரண்டு போகிறாங்க. இவளை அன்னைக்கு மாலில் நான் எங்கெல்லாம் தேடினேன், கடைசியில் திவ்யா என்ன இவ வந்து எங்கள் அம்மாவை கவனிக்க எங்கள் வீட்டில் கொண்டே வந்து லட்சுமியை விட்டுருக்காளா அப்படின்னு வந்து அரண்டு நிற்கிறாங்க. இவளோட முழு பேர் லட்சுமி தானே, ஆனால் எப்படி வந்து மகாவை மாறிச்சு? ஒருவேளை அவள் வந்து இங்கே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தன்னை மகானி மாற்றிக்கிட்டாளா என்னமோ அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா என்ன நம்ம லட்சுமி வந்து நம்ம திருவை பார்த்து அப்படியே அதிர்ச்சியில் பிரமிச்சு நிற்கிறாங்க. என்னோட மணவாளன் தானா வந்து திவ்யாக்காவை கட்டிக்க போகிறது, நான் அவங்க வீட்டில் தானே நான் வந்து இருந்தேன், அவங்க அம்மாவை கவனிக்க, அப்போது அம்பிகாமா என்னோட மாமியாரா அப்படின்னு வந்து மொத்த குடும்பமும் தெரிஞ்சு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன பார்க்குற, உன்னால் இந்த ஃபங்க்ஷனே கூறு கெட்டு போச்சு, இப்போ என் கண்ணு முன்னாடி நிற்காத போயிரு அப்படின்னு வந்து காஞ்சனா விரட்டி விட்றாங்க. ஒரு நிமிஷம் அம்மா, உனக்கு ஏம்மா இந்த மகாவை பிடிக்கல அப்படின்னு வந்து நம்ம திவ்யா வராங்க. எதுக்காக எப்பவுமே காண நேரம்லாம் எரிஞ்செரிஞ்சு விழுற, எதுக்காக ஏன் இப்படி நிற்கிற, அவ எவ்வளோ நல்லவா, அதை வந்து ஏமா புரிஞ்சுக்கிட மாட்டேங்க அப்படின்னு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. உனக்கு தெரியாத ஒன்றுடி, அந்த ஜோசியக்காரி ஒரு குறி சொல்லவ வந்து சொன்னா இவளால் உன் வாழ்க்கையில் ஒலையான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அரண்டு போகிறாங்க நம்ம லட்சுமி. அந்த அம்மா வந்து சொன்ன மாதிரி திவ்யாக்கா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுமா, நான் என் வாழ்க்கையை விட்டே நான் போயிடுறேன், ஏன் இந்த வீடே எனக்கு வேண்டாம், நான் வேற எங்கேயாவது கண்ணுக்கிடாத தொலைவில் போயிடுறேன், திவ்யாக்காவும் திருவ வந்து என் கணவரும் வந்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. இந்த திவ்யா வந்து சொல்கிறாங்க, இது மகா நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கணவர் வீட்டில் தான் நீ இருக்கணும், அவங்கள நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து நம்ம அம்பிகாவை பார்க்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிக்கா நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனி திருக்கண்ணில் வந்து பட்டு இவ வந்து என்ன இவளுக்கு வாழ்க்கையை வந்து இழக்க போகிறாளா திவ்யா, ஏன் இவ இப்படி வந்து இருக்கா, இவளுக்கு ஏன் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க காஞ்சனா.